ஒரு லட்சம் பிரதிகளை தாண்டி வீரயுக நாயகன் velpari வெற்றி விழா கொண்டாட்டம் சிறப்பாகவே நடந்துச்சுங்க. நீயா நானா கோபிநாத் ரொம்ப அட்டகாசமா பேசியிருந்தாரு. அவருடைய வழக்கமான பாணியில ஒவ்வொரு வார்த்தைகளையும் எடுத்து அவருக்கே உரிய சொல்களை பயன்படுத்தி புரியுற மாதிரி பேசினாரு. சூழ்கடல் முதுவன் அப்படின்னா யாரு அப்படிங்கிறதுக்கு அழகான விளக்கமெல்லாம் கொடுத்தாரு. எப்பவுமே நாம படிக்கிறதுக்கும் படிச்சவங்க கொடுக்குற விளக்கத்துக்கும் எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நேற்று தான் நான் கவனிச்சேன். நம்ம தோழர் ரோஹிணி ரொம்ப அழகாவே பேசியிருந்தாங்க. நம்மளுடைய நீண்டகால கனவை ரோஹிணி ரொம்ப அழகாவே சொன்னாங்க. நாம எப்ப பரம்புக்கு செல்ல போகிறோம்? அப்புறம் உதயச்சந்திரன் ஐஏஎஸ், ஒரு சாதாரண மனுஷன்ல இருந்து இதய அறுவை சிகிச்சை பண்ற டாக்டர் வரைக்கும் நம்மளுடைய பண்பாட்டு மீட்பை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு முத்தான வார்த்தைகளை சொன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம சுவேவினுடைய பேச்சு சொல்லவா வேணும்? உண்மைக்குள் உண்மைக்குள் எவ்வளவு மூழ்கிறோம், புனைவுக்குள் எவ்வளவு மூச்செடுக்கிறோம். velpari மூழ்கவும் செய்தது, மூச்செடுக்கவும் வைத்தது. இது பஞ்சு டைலாக் இல்ல தம்பி, இது நெஞ்சு நெஞ்சு டைலாக் அப்படின்னு சுவே ரொம்ப அழகா பேசினாரு. இந்த பஞ்சு டைலாகையும் நெஞ்சு டைலாகையும் புத்தகம் முழுக்க வச்சிருக்கிறாருன்னு கோபிநாத் ரொம்ப அழகா சொன்னாரு. ஒவ்வொரு வார்த்தைகள்லயுமே அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, பிரிச்சு பிரிச்சு பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு வார்த்தைகளும் முக்கியமானது அந்த புத்தகம் அப்படின்னு சொன்னாரு. இந்த வேள்பாரியை பத்தி அறிஞர்கள் அவ்வளோ விஷயம் பேசிட்டாங்க, வாசகர்களும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் ஒரு வாசகர் தானே, ஏதாவது பேசணும்னு தோணுச்சு. கோபி அளவுக்கு இல்ல, கோவை அளவுக்கும் இல்ல, ஏதோ சரவணம்பட்டி அளவுக்கு பேசிக்கிறேன். இந்த கதை என்ன சொல்ல வருகிறது தெரியுமா? என்னமோ சொல்லிட்டு போட்டு எனக்கு என்ன, அது ஒவ்வொரு வரிகள்லயும் எவ்வளவோ சொல்லியிருக்குது. இந்த கதையை படிச்சு நான் தேம்பி தேம்பி அழுத ஒரு இடம் இருக்கு, அதுதான் இரவாதனுடைய மரணம். நான் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நிறைய பேர் அந்த இடத்துல அழுதுருப்போம். நீலனின் தோளிலிருந்து மாமரத்துக்கு மயிலா போனா, ஆனா மாமரத்திலிருந்து நீலன் தோளுக்கு திருப்பி மயிலா வரல, நீலனை தூக்கிட்டு போனா. அங்கேயும் அழுதேன். அந்த கதை தொடங்கும் போதே எனக்கு சொல்லிருச்சு, அந்த கதையில ஆக சிறந்த அறிஞர்கள் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு. இந்த மண்ணுலகமும் விண்ணுலகமும் போற்றும் மனிதர்கள்னு வச்சுக்கலாம். ஒருவர் கபிலர், இன்னொருவர் திசைவேலர். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுற இடம் ஒண்ணு வந்துச்சுங்க. என் அறிவுக்கு சொல்ல போனா அமைதிப்படை படத்துல அப்பா சத்யராஜும் மகன் சத்யராஜும் மீட் பண்ண பண்ற இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ரெண்டு அறிஞர்களும் தன்னிலையிலிருந்து மிக சிறப்பாக பேசியிருப்பாங்க. அவங்க எங்க பேசுனாங்க, எல்லாம் சூவே தானே பேசினாருன்னு கோபி சொல்லிட்டாரே. சோ இன்னொரு தடவை கபிலரும் திசைவேலரும் மீட் பண்ணி பேசுற அந்த சீனை இன்னொரு தடவை படிச்சு பாருங்களேன். ஆக சிறந்த அரசியல் அங்க இருக்கு. ஆனா suvenkatesan அவர்களை நான் ரொம்ப வியந்து பார்த்த ஒரு இடம் இருக்கு. கதையின் நாயகன், வீரயுகத்தின் நாயகன் velpari. நீலனே இப்படின்னா பாரி எப்படி அப்படின்னு கபிலரே நிறைய இடத்துல வியந்து போயிருக்காரு. கபிலர் பிரம்மாண்டமா வச்சிருந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் உடைச்சுக்கிட்டே வந்திருந்தாங்க. ஆனா அந்த பாரியே பார்க்க விரும்பிய மாமனிதர் தான் இந்த கபிலர். கபிலருடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அந்த பரம்பே மிகப்பெரிய அறிவு பட்டமா கண்பட்டுச்சு. அந்த பாலி நகர்ல செல்வம் இல்லைங்க, அந்த பரம்பே செல்வம் தான். நம்ம எல்லாரும் கேட்ட அந்த ஒன் வேர்ட் ஆன்சர், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி. கபிலர் போய் கேக்குறாரு, எப்படா இந்த பாரி தேரை கொடுத்தா அந்த முல்லைக்குன்னு. அதுக்கப்புறம் அவர் பேசிய அந்த பெண்ணுரிமை இருக்குல்ல, வேற ஆங்கிள் போய் நிறுத்துச்சுங்க. அந்த புக்கில் வர எல்லா பெண்களும் யதார்த்தமா பெண் உரிமையை பேசினவங்க தான். ஆனா நம்ம ஆதினி எல்லாத்துக்கும் மேலதாங்க. ஹீரோயின் யாருன்னு கேட்டா ஆதினி தான். பாரிக்கு அறிவுரை சொன்ன ஆதினி. பாரி தவறாக முடிவெடுக்கும் போது தான் விரும்பிய பாரியை வெறுத்த ஆதினி. பின்பு பாரி செய்த தவறை அவனுக்கு உணர்த்திய ஆதினி. முதல் முறையாக பாரியின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வைத்தவள் ஆதினி. தேகன் கூட காலம் என்ன சரியா கணிக்காம போயிட்டோன்னு இருந்தப்போ எப்படி பாரி கணிச்சான்னு யோசிச்சாங்க. தேகன் பரம்பின் ஆசான். ஆசானே பாரியினுடைய முடிவை கணிக்க முடியல. தமிழ் நிலப்பரப்பின் மாபெரும் அறிஞர் கபிலர், அவரு கூட பாரி அளவுக்கு யோசிக்கல. பரம்புக்குள்ள வந்து தேவ வாக்கு விளங்க தன்னுடைய உயிரை பணைய வைத்து ஒருத்த எடுத்துட்டு போறானா அது அரசனுடைய கட்டளைக்காக மட்டும் இருக்காது. மிக சரியாக கணித்தான் பாரி. அந்த பாரிய நீ கேட்டது தப்புன்னு சொல்ல வச்சது ப ஆதினி. எஸ், ஆதினியினுடைய படைப்பு அவ்வளவு சிறப்பா இருக்குங்க. அவங்க காதல சொல்லுவாருங்க வெங்கடேசன். ச்சே, சான்ஸே இல்லைங்க. முத முதல் ரெண்டு நாளுக்கு ஆதினி பாரிய விரட்டிக்கிட்டே வந்தா. பாரி ஒரு கணம் கூட ஆதினிய பார்த்த மாதிரி ஒரு வார்த்தை கூட இல்ல. எங்களுக்கு சாணக்கல் வேணும்னு பாரி கேட்பான். ஆனா அடுத்த ரெண்டு நாளும் பாரி ஆதினிய தேடிக்கிட்டே இருப்பான். ஆதினி பாரியின் கண்ணுல படவே மாட்டா. தன் தான் உயிருக்குயிரா நேசிச்ச காதலன் தவறான பொருளை கேட்டதும் காதலையே தூக்கி எறிந்தவள் தான் ஆதினி. அதுதான் பெண்ணின் உச்சமான பாத்திர படைப்பு. நான் அரண்டு போன இடம் அந்த இடம்தான். இந்த தமிழ் இலக்கிய உலகில் இப்படி ஒரு பெண் கதாபாத்திரத்தை யாரும் படைக்கல. அந்த புத்தகத்துல வர ஒவ்வொரு பெண்ணுமே ஆகச்சிறந்த போராளிகளா தான் இருந்திருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கபிலருக்கு முதல் முறையா எலிவால் குகைக்குள்ள பன்னிக்கறிய கொடுத்த ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அந்த கேரக்டர் மூணு இடத்துல வந்துட்டு போகும். அவ்வளவு சிறப்பான விஷயமா அந்த அம்மா கிட்ட இருக்கும். செம்பா ஒரே ஒரு துணை கதை, வெற்றி பெற்று விடுவாள், மாபெரும் வெற்றி பெற்று விடுவாள். பொற்சுவை கடைசி வரைக்கும் பாரிய பார்க்கவே இல்லை. அவ நேரா போய் ஈங்கையனுடைய காலில் தான் விழுகிறா. அங்கவை நெடுங்காடர்களை பத்தி பாரிக்கு சொன்ன குறிப்பு இருக்குல்ல, இதையெல்லாம் தாண்டி சங்கவை அறுபதாங்கோழியுடைய இறக வச்சு தன்னுடைய அப்பா கையில இரடி விடுவாங்கல்ல, கபிலருக்கு அந்த அறுபதாங்கோழி கிடைச்ச விஷயத்த சங்கவை அப்பா கிட்ட அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் அவ்வளவு ஸ்பெஷலா உருவாக்கியிருக்காரு. அதுதாங்க சூவே. இதை எல்லாத்தையும் தாண்டி தான் ஆதினி. ஒரு குலத்தலைவனுக்கு தன்னுடைய குலத்துக்கு என்ன வேண்டும்னு தெரியாத தலைவன் நீ என்ன தலைவன்? இப்படி கேட்டதும் பாரி என்னை விட உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கல, நான் கேட்டதில் என்ன தவறுன்னு கேட்டாங்க. உனக்கு சாணக்கல்லு தான் முக்கியமா, மருத்துவம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. பாரி பரம்பில் இல்லாத மருத்துவர்களான்னு கூட யோசிச்சிருப்பான், ஆனா கேட்டிருக்க மாட்டான். ஆதினி கேட்பாங்க, பரம்பின் ஆசான்களின் பிள்ளைகளை காவு கொடுத்திருக்கியேடா பாரி அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பாரி போயிடுவான், அவ்வளவுதான். அடுத்த நாள் ஆதினியுடைய அப்பா கேட்பாரு, உனக்கு என்ன வேணும்னு. அங்கதான் பாரி ரொம்ப அழகா சொல்லுவான். முதல் முறையா பாரிய காதலித்த தருணம், அதாவது நான் காதலித்த தருணம் அதுதான். எனக்கு என்ன வேணுங்கிறத ஆதினி கிட்ட கேளுங்க. இப்படி ஒரு பாத்திரத்தை இனி இந்த இலக்கிய உலகம் படைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சூவே அவர்களே, இந்த புத்தகத்தை பேசுறதுக்கு அவ்வளவு வாசகர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வாசகர்களும் அந்த புத்தகத்துல இருக்கிற அவ்வளவு சிறப்பான விஷயங்களை பத்தி பேசுறது தான் காத்துட்டு இருக்காங்க. வாய்ப்பு கொடுங்கள், மேடை வேண்டாம், ஏதாவது ஒரு வலையொலி துவங்குங்கள் வேள்பாரியின் வாசகர் வலையொலியை. ரெண்டாவது தடவை படிக்கும் போதே ஆதினியை நான் இவ்வளவு காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த புத்தகத்தை பத்து தடவை பதினஞ்சு தடவை படிச்ச அத்தனை பேரு அவ்வளோ காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மேடை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. சூவே துவங்குங்கள் வேர் வேள்பாரியின் வாசகர் வலையொலியை. சும்மா வா வான்னு சொன்னதுனால வலையொலின்னு சொல்லிட்டேன். யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, அவ்வளோதான் சொல்ல போறேன். அவ்வளவு பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை அவங்க மெய்சிலிர்த்த விஷயங்களை சொல்லுவாங்க. தொடர்ந்து பாருங்க, அத்தனை கதாபாத்திரங்கள் இனி தமிழ்நாட்டுல இருக்கும். இது என்னுடைய பார்வையில் வீரயுக நாயகன் velpari. இதுக்கு இடையில ரொம்ப முக்கியமான கேரக்டர் ஒண்ணு விட்டுட்டேன், அதுதான் வள்ளி. பள்ளிக்கும் சொல்லலாமே அப்படின்னு முருகன் சொன்னான்ல, அந்த வள்ளி. ஆனாலும் ஆதினி சிறப்பு, ஆதினி பேசியது சிறப்பு, ஆதினியை பற்றி நான் பேசியது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் கொண்டாடுவோம் சூவேவின் வீரயுக நாயகன் வேள்பாரியை. எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.